அனைவருக்கும் வணக்கம். மலையாளக் காற்றே வா. இந்த கவிதையை எழுதியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம் ஆவார். இவர் கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பேராசிரியர், இதழாசிரியர் என பன்முகத்திறன் கொண்டவர். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். அக்கினி சாட்சி நாவலுக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காகவும் என இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். தமிழக அரசின் பாவேந்தர் விருது, கபிலர் விருது என பல விருதுகள் பெற்றவர். பண்டைய சேரநாடே இன்றைய கேரளம். கேரளம் தமிழகத்துக்கு பல வளங்களை தந்துள்ளது. தமிழகத்துக்கும் கேரளத்துக்குமான உறவை நினைவு கொள்வதாகவும் கேரளத்தின் கொடைகளை பட்டியலிடுவதாகவும் இக்கவிதை அமைகிறது. காற்றுக்கு ஏது மொழி? இங்கு மலையாள காற்று என்பது குறியீடாக அமைகிறது. காற்றே வா, மலையாள காற்றே வா, இளம்காலை போதில் தெருவே மணக்கவரும் பூக்காரி போல் வாசனை நடைபோட்டு வா. இளம் காலை பொழுதில் தெருவே மணம் வீசும்படி பூக்களை சுமந்து வருகிற பூக்காரி போல நல்ல வாசனையோடு நடைபோட்டு வா என்று மலையாள இலக்கியத்தை, நட்பை, வளத்தை வரவேற்கிறார். தாய் வீடு வரும் செல்வ மகள் உனக்கு அடையா நெடும் கதவாய் திறந்தே கிடக்கும் பாலக்காட்டு கணவாய். மலையாளத்திற்கு தாய்மொழி தமிழ் என்பதால் தாய் வீடு வரும் மகளே, உனக்கு எங்கள் அடைக்கப்படாத நீண்ட கதவுகள் திறந்தே இருக்கும் என்று மலையாளம் என்ற மகளை அழைக்கிறார். கணவாய் என்ற சொல்லுக்கு மலைப்பாதை என்று பொருள். அரபிக்கடலின் நீலச் சுரங்கத்தில் புதையலெடுத்து திமிரோடு கரையணைக்கும் அலைச்சுகத்தை அள்ளிவா. சங்கம் புழை கவிதைகள் போல் அடர்ந்து செறிந்த தேக்கு மரக் காடுகளின் தோளில் உராய்ந்து வா. தென்னை மரங்களை கதகளி ஆடவிட்டு மிளகு கொடிகளோடு கண்ணாமூச்சி ஆடிவா. அரபிக்கடலின் நீலச் சுரங்கத்தில் வளமாகிய புதையலை எடுத்து கரையில் சேர்க்கும் அலைகளின் சுகத்தை மலையாள காற்றே எடுத்துக்கொண்டு வா. பிரபல மலையாள கவிஞர் சங்கம்புழை கிருஷ்ணபிள்ளை அவரின் கவிதைகள் அடர்த்தியான பொருள் செறிவு உடையவை. இதனை அடர்ந்த தேக்கு மரக் காடுகளுக்கு உவமையாக்கி காற்றே நீ அந்த காடுகளின் தோளில் உராய்ந்து வா என்கிறார்.
கேரளாவில் தென்னை மரங்களும் மிளகும் வளம் பெருக்குகின்றன. மேலும் கதகளி அங்கு சிறந்த நடனம். எனவே தென்னை மரங்களை கதகளி ஆடவிட்டு மிளகு கொடிகளோடு கண்ணாமூச்சி ஆடி வா என்றும், பச்சை கிளிகளைப் போல் பலா இலைகள் பறக்கவும், மஞ்சள் கிளிகளைப் போல் தாழம்பூக்கள் சிறகடிக்கவும் விந்தைகள் செய்யும் மோகினி வா. பச்சை கிளிகளைப் போன்ற பலாமர இலைகள் உதிர்ந்து பறக்கவும், மஞ்சள் கிளிகளைப் போல தாழம்பூக்களை சிதற அடித்தவாறும் காற்றே நீ விந்தை செய்யும் மோகினியைப் போல வா என்றும் கூறுகிறார். மோகினி, யட்சி போன்ற பெண் தெய்வ நம்பிக்கைகள் கேரளத்தில் மிகுதி. கோடையில் குருவாயூர் சந்தனமாவதும் குளிர்காலத்தில் காதலியின் பெருந்தனமாவதும் உன் வாடிக்கை. இங்கே தமிழகத்தில் கோடைக்காலமாக இருக்கும்போது கேரளத்தில் உள்ள குருவாயூர் கோயிலில் தரும் சந்தனம் போல மலையாள காற்று இங்கு குளிர்ச்சியாக வீசும். அதே பொழுது இங்கே குளிர்காலமாக இருக்கும்போது மலையாள காற்று காதலியுடன் சேர்ந்திருப்பது போன்ற இன்பம் தரும். எனவே எக்காலத்திலும் சுகம் தரும் காற்றே, அது உன் வழக்கமான வாடிக்கை என்று கூறுகிறார். ஆடி மாதம் உன் கற்கடக மாதம், அதாவது கேரளத்தில் அதை கற்கடக மாதம் என்று அழைப்பர். தமிழ்நாடே வெயிலில் கிறங்கும். அப்போது உன் தோளிலிருந்து எம் கணவாய் வாசலில் முகில் தங்கம் இறங்கும். அது உன் கால வருஷம். ஆடி மாதத்தில் தமிழ்நாடே வெயிலில் மயங்குகின்ற காலத்தில் உன் மலையாகிய தோள்களிலிருந்து மேகங்களாகிய தங்கம் எங்கள் கணவாயில் இறங்கும். அதுதான் நீ காலத்தில் வழங்கும் மழை. பாலக்காட்டு மணியின் மிருதங்க ஆவர்த்தனமாக, எரிமேலி பேட்டை துள்ளலாக பளிங்கு மழைப்பந்து விளையாடி வருகிறாய். தாகித்த எங்கள் மண்ணுக்கு அம்பலப்புழை பால் பாயாசமாகிறாய். பாலக்காட்டு மணியுடைய மிருதங்க ஓசை போல, எரிமேலிப்பேட்டை துள்ளல் போல மழையாகிய பந்தை காற்றே நீ விளையாடி வருகிறாய். இதனால் தண்ணீர் தாகத்தில் உள்ள எங்கள் மண்ணுக்கு அம்பலப்புழை கோயிலில் தரும் பால் பாயாசம் போல ஆகிறாய். என்னென்ன கொண்டு வந்தனை காற்றே? ரோமானியர்களோடு கைகோத்து அன்றொரு காலம் வெள்ளியும் தங்கமும் விதைத்து போனாய். விம்மியழும் தேவகியை குலசேகர பெருமாளோடு கூட்டிக் கொண்டு வந்தாய். சேரமான் பெருமாளின் ஈரச் சொற்களால் ஆதி உலா நடத்தினாய். 12 ஆழ்வார்களுள் ஒருவரான குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி பாடியவர். தேவகி புலம்பல் என்ற பாடலில் கண்ணனை பெற்ற தேவகி தான் அவனை வளர்க்க முடியவில்லையே, யசோதை அப்பேற்றினை பெற்றாளே என்று புலம்பி அழுத பாங்கினை பாடியுள்ளார். இதனையே விம்மி அழும் தேவகியை குலசேகர பெருமானோடு கூட்டிக் கொண்டு வந்தாய் என்று கூறுகிறார். மேலும் சேரமான் பெருமாள் நாயனார் 63 நாயன்மார்களுள் ஒருவர். சேர அரச மரபினர்.
இவருடைய திருக்கைலாய ஞான உலா என்ற நூலைத்தான் ஆதி உலா என்பார்கள். இதைத்தான் ஈரச் சொற்களை கொண்டு ஆதி உலா நடத்தினாய் என்கிறார். ஈரச் சொற்கள் என்ற அந்த சொல்லுக்கு கருணை என்பது பொருள். காட்டு யானையின் தந்தம் போல் தத்துவ கூர்மை பூத்த சங்கரனை இடுப்பு பிள்ளையாய் எடுத்து வந்தாய். கேரளத்து யானையின் கூர்மையான தந்தம் போன்ற கூர்த்த தத்துவ அறிவு மிக்க ஆதிசங்கரர் அவர்களை குழந்தையாக இருக்கும்போதே தமிழகத்துக்கு கொண்டு வந்தாய். சாதி இருட்டை தகர்த்த கேரளத்து ஞாயிறு ஸ்ரீ நாராயணகுருவின் தேவாரங்களோடு திருவாசகங்களோடு குருவின் ஆத்ம தரிசன கண்ணாடியாய் மலையாள கவிதையில் பிரதிஷ்டையான குமாரன் ஆசானின் சிம்ம கர்ஜனையையும் ஏந்தி வந்து தந்தாய். தமிழகத்தில் தந்தை பெரியாரை பகுத்தறிவு பகலவன் என்போம். கேரளத்து ஞாயிறு என கொண்டாடப்பட்டவர் நாராயணகுரு. இவர் அங்கு சாதிய இருட்டை போக்கியவர். அவர் தேவார பதிகங்களும் பாடியுள்ளார். ஸ்ரீ நாராயணகுருவின் முதன்மை சீடரான குமாரன் ஆசானின் கவிதைகள் குருவின் ஆத்ம தரிசன கண்ணாடி போல திகழ்ந்தன. அந்த சிங்க கர்ஜனையையும் தமிழகத்துக்கு தந்தாய் என்கிறார். நீலக்கடலோரம் கருத்தம்மா அழுத குரல் காயம் சுமந்து வந்தாய். மனப்புண் தழும்பாக கனராக கந்தர்வன் யேசுதாஸ் சிந்தும் இசை அமுதில் கரைந்து கரைந்து எம்மை காணாமல் போக வைத்தாய். மலையாள இலக்கியத்தில் தகழி சிவசங்கரம் பிள்ளை எழுதிய செம்மீன் நாவல் குறிப்பிடத்தக்கது. அது தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதில் வரும் கருத்தம்மா என்ற பெண் கரையோரம் தன் காதலனோடு இறந்து கிடப்பாள். அந்த கண்ணீர் கதையை குறிப்பிட்டே நீலக்கடலோரம் கருத்தம்மா அழுத குரல் காயம் சுமந்து வந்தாய் என்கிறார். யேசுதாஸ் என்ற மலையாள பாடகர் தமிழ் திரைப்பட பாடல்களை பாடி புகழ் பெற்றவர். அவரை தமிழகத்துக்கு தந்து கனராக கந்தர்வன் போன்ற அவருடைய இசை அமுதில் கரைந்து கரைந்து எங்களை காணாமல் போக வைத்தாய் என்றார். வைகை பெருகி வர பெரியாற்றில் தேங்கி நின்றாய். கோவை களைப்பார சிறுவாணியால் விசிறினாய். பரப்பி குளத்தால் நெஞ்சில் பச்சை பிடிக்க வைத்தாய். எங்கள் வைகை நதி பெருகி வரும்போது பெரியாற்றில், அதாவது முல்லை பெரியாறு என்று அழைக்கிறோம், நீ தேங்கி நின்றாய். கோயம்புத்தூர் களைப்பாறுவதற்கு சிறுவாணி நதியால் விசிறினாய். பரப்பிக்குளம் என்ற நீர்நிலையால் எங்கள் நெஞ்சில் பச்சை பிடிக்க வைத்தாய். இங்கு அன்பு வளம் என்பதை குறியீடாக குறிப்பிடுகிறார். இத்தனையையும் செய்தாய் மலையாள பூங்காற்றே என்ன கைமாறு செய்தோம். இத்தனையும் செய்தாய் மலையாள பூங்காற்றே என்ன கைமாறு செய்தோம். நீ வரும் கணவாய்ப்பாதையில் உன்னை வரவேற்க பளிங்கு கல் பதித்து அதன் மேலே பட்டு விரித்தது போல் ஓர் இளம் நதியை ஆழியாற்றை அன்போடு அனுப்பி வைத்தோம்.
அதிசயம் பார், நல்லோருக்குச் செய்த உபகாரம் பன்மடங்கு பெருகும் என்பார். உனக்காக விரித்த நடைப்பாவாடை அந்த சின்னஞ்சிறு நதி கேரளத்தில் சரித்திரத்து சீதனமாய் கலை நதியாய் குல தனமாய் பாரத புழையாயிற்று. மலையாளக் காற்றே, நீ வரும் வழியில் உன்னை வரவேற்க பளிங்கு கல் பதித்து அதன் மேல் பட்டு விரித்தது போன்ற ஒரு இளம் நதியை, ஆழியாற்றை அனுப்பி வைத்தோம். அதிசயம் பார், நல்லோருக்கு செய்த உதவி பல மடங்கு பெருகும் என்பார்கள். உனக்காக விரித்த அந்த நடைப்பாவாடை இங்கு நடந்து செல்லும் கம்பளி விரிப்பாகி அந்த ஆழியாறு கேரளத்தின் சரித்திர சீதனமாக, கலை வளர்த்த நதியாக, காலம் காலமாய் வந்த குலத்தின் செல்வமாக பாரத புழை ஆயிற்று என்கிறார். வள்ளுவன் சொன்னது போல் தினைத்துணை நன்றியை பனைத்துணை ஆக்கினாய், வாழ்க நீ மலையாள காற்றே. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் என்ற குறளை எடுத்தாண்டு வாழ்க நீ மலையாள காற்றே என்று கவிதையை நிறைவு செய்கிறார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்ற பாடலில் சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம் என்று பாடினார் மகாகவி பாரதியார். கவிஞர் சிற்பி அவர்கள் கவிதையால் தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் பாலம் அமைத்துள்ளார். நன்றி.